வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ கண்ணன் பேசுகிறேன். டாக்டர் எட்வர்ட் பாச் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகள் வந்து ஏழு ஆதாரங்கள், அதாவது ஏழு சக்கரங்கள் கூட கம்பேர் பண்ணலான்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அவர் ஏழு வகையான மனிதர்கள்னு பிரித்து வச்சிட்டாரு. நமக்கு ஈஸியாக தான் இருக்குது வேலை. என் அறிவுக்கு எட்டினதை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன், முயற்சி செய்து பாருங்கள். எல்லா மலர் தீர்வுகளும் எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஏழு சக்கரங்களில் மூன்றாவது சக்கரம், நான் வந்து கீழேருந்து போகிறேன், நிறைய பேர் மேலேருந்து வருவாங்க, எப்படி வேணாலும் வரலாம், சரிங்களா? கீழேருந்து வரும்போது மூணாவது சக்கரம் வந்து தொப்புள் கொடி அருகில் உள்ளது. அதன் பெயர் சோலார் ஃபெக்ஸ்ன்னு எல்லாருமே சொல்லுவாங்க. ஆக்சுவலாக மணிப்பூரகம், சரிங்களா? அது வந்து உதர விதானம் சம்மந்தப்பட்டது, கல்லீரல் சம்மந்தப்பட்டது, கணையம் சம்மந்தப்பட்டது, பேண்ட்ரியாஸ் சம்மந்தப்பட்டது, பெருங்குடல் சம்மந்தப்பட்டது, நுரையீரல் சம்மந்தப்பட்டது, நாணமில்லா சுரபிகள் சம்மந்தப்பட்டது, சரிங்களா? இதுக்கு டாக்டர் எட்வர்ட் பாச் என்ன சொல்கிறாருன்னா, இந்த சோலார் பிளக்ஸ் மணிப்பூரகம் பாதிக்கப்பட்டால் உறுதி அற்ற மனநிலை ஏற்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அதற்கு அவருக்கு கொடுத்துருக்க மலர் தீர்வுகள் வந்து மொத்தம் ஆறு கொடுத்துருக்காரு. ஆறும் நீங்கள் எடுக்க வேண்டாம். உங்களுடைய மனநிலை அறிந்து அதற்கு என்ன எடுக்கணுமோ அதை எடுங்க. முதல்ல cerato, gentian, gorse, hornbeam, Chloranthus, wildwood. Cerato, gentian, gorse, hornbeam, Chloranthus, wildwood. இதில் எந்த மனநிலை உங்களுக்கு சரிப்பட்டு வருதோ அதற்கான மலர் தீர்வுகள் எடுத்து முன்னேறி வாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிலை நான் சந்திக்கிறேன். அதாவது ஹார்ட் சக்ரா, இருதய சக்கரத்தில் நாம் சந்திக்கலாம். உங்கள் வாசுதேவ கண்ணன்.